சூரா யூசுஃபை பொறுத்தவரை யார் கவலையோடு தன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு விடை தேடி இந்த சூறாவை திறந்து படிக்கிறாரோ இன்ஷா அல்லா அல்லாஹுடைய அருளால் இந்த சூறாவுடைய முடிவில் அவருடைய வாழ்வின் கவலை நீங்கும் அவருடைய பிரச்சனைகளுக்கு விடையை அவரை தெரிந்து கொள்வார் ஏனென்றால் இந்த சூரா இறக்கப்பட்டது யாருக்கு யாருக்கு குரான் யாருக்கு இறக்கப்பட்டது மெஹம்மது ரசூல்லாஹ சொல்லல்லாஹ் குரலிகிவர் சொல்லும் அவர்களுக்கு இறக்கப்பட்ட இந்த சூரா அவர்கள் கவலையோடு அவர்கள் பிரச்சனைகளுக்கு விடை தேடி இருந்த நிலையில் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் நபி யூசுப் அலிகிஸ் சலாம் அவர்களுடைய சூராவை இறக்கி அவர்களுடைய கவலையை அல்லாஹ் நீக்கினான் அவர்களுடைய பிரச்சனைக்கு அல்லாஹ் விடையைத் தந்தான் நபியின் கவலையை இந்த சூறா போக்கி இருக்குமானால் நபியின் பிரச்சனைகளுக்கு இந்த சூறாவில் விடை இருக்குமானால் அல்லாஹுடைய அருளால் நிச்சயமாக இந்த சூரா எம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கவலையையும் எம்மில் எம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் விடையாக இன்ஷா அல்லாமையும் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லம் இஸ்லாமிய மார்க்க பிரச்சாரத்தை ஆரம்பம் செய்கிறார்கள் ஆரம்ப காலம் மிக சோதனையான காலம் எப்போது அல்லாஹுடைய தூதர் இந்த லா லாயிலாக இல்லல்லாகவை வெளிப்படுத்தினார்களோ வணங்க தகுதியான இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற கொள்கையை வெளிப்படுத்தினார்களோ அந்த நேரத்திலிருந்து அவர்கள் தங்களுடைய வாழ்வின் இறுதி முடிவை அடையும் வரை எல்லாம் சோதனையாக அமைந்தது அதுவும் ஆரம்ப காலம் அவர்களை துன்புறுத்தினார்கள் வேதனைப்படுத்தினார்கள் யாரெல்லாம் அவர்களையே கொண்டார்களோ நம்பிக்கை கொண்டார்களோ அவர்களும் வேதனை செய்யப்பட்டார்கள் துன்புறுத்தப்பட்டார்கள் அல்லாஹுடைய தூதரை புறக்கணித்தார்கள் யார் அல்லாவுடைய தூதரை அல்ல மீன் உண்மையாளர் நீதியாளர் என்று போற்றினார்களோ அந்த மக்களை அவர்களை பொய்யர் என்று சூனியக்காரர் என்று பைத்தியக்காரர் என்று பட்டம் சுமத்தினார்கள் அல்லாவுடைய தூதருக்கு மிகுந்த கவலையை இது ஏற்படுத்துகிறது அல்லாஹ் ரப்து மீண்டும் சோதிக்கிறான் அவர்களை அரவணைத்த அவர்களை பாதுகாத்த அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பாக இருந்த அவர்களுடைய சாட்சா அபு தாலிம் அவர்கள் அவர்களை விட்டு பிரிகிறார்கள் அல்லாஹுடைய தூதருக்கு மேலும் கவலை அதிகரிக்கிறது மக்க வாசிகள் தாலிப் உயிரோடு இருக்கும் வரை அல்லாவுடைய தூதரை நெருங்கவில்லை அபு தாலி தூதருக்கு அதிகமான வேதனையை கொடுத்தார்கள் தூதர் முகம் முகமெல்லாம் தங்களுடைய வீட்டில் நுழைகிறார்கள் அவர்களுடைய மகள் கேட்டார்கள் தந்தையை என்ன ஆனது அப்போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அபு தாலி உயிரோடு இருந்திருந்தால் இந்த மக்கள் இந்த நேரத்தில் என்னோடு இப்படி நடந்திருக்க மாட்டார்கள் என்று பாசம் அவர்கள் மீது இருந்தது அதனால் தான் மர்மிக்கக்கூடிய தருவாயில் தன் சாட்சா சென்று சொன்னார்கள் யாபா தாலிம் என் உறவினரே என் சாச்சாவே குன் லா இல்லா ஹை லா இல்லா ஹைல் அல்லாஹ் என்ற ஒரே வார்த்தையை சொல்லுங்கள் அது போதும் நாளை மறுமையில் அல்லாஹ் விடத்திலே உங்களுக்காக நான் பரிந்து பேசுகிறேன் அபூ தாலிம் மர்மிக்கிறார் அல்லாஹ்னுடைய தூதருக்கு செல்வத்தாலும் உடலாலும் உயிராலும் தன் வாழ்வை அர்ப்பணித்த அவர்களுடைய முதல் மனைவி ஹதீஜா அறதி அல்லாஹ் அவர்களுடைய பிரிவை அல்லாவுடைய தூதரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை மக்கள் அவர்களை பொய்படுத்திய போது உண்மையாளர் என்று சொன்னார்கள் மக்கள் செல்வத்தால் தடுத்த போது அவர்களை விசாலப்படுத்தினார்கள் அவர்களுக்கு உயிராலும் உடலாலும் எல்லா நிலையிலும் அல்லாஹ் அழகா மரணிக்கும் வரை அல்லாவுடைய தூதருக்கு பிரிவென்ற வார்த்தையின் உணர்வே இல்லாத அளவிற்கு அவர்களை அரவணைத்து வாழ்ந்த அவர்களுடைய மனைவி அவர்கள் மரணிக்கிறார்கள் அவருடைய மரணம் அபு தாலிபின் மரணம் மக்காவாதிகளுடைய சோதனை நோக்கி பயணம் ஊர்வாசிகள் தன்னுடைய உறவினர்கள் தன்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் ஆனால் எந்த கூட்டம் தன்னை ஏற்றுக்கொள்ளும் என்று அல்லாஹுடைய தூதர் நினைத்தார்களோ அந்த கூட்டம் அவர்களை அடித்தது துன்புறுத்தியது வேதனை செய்தது பத்து நாட்கள் அல்லாஹ்வுடைய தூதரை அடித்தார்கள் பத்தாவது நாள் அவருடைய முகம் எல்லாம் ரோடுகிறது வேதனையோடு தூதர் விட்டு கிளம்பி செல்கிறார்கள் சிறுவர்கள் பைத்தியக்காரர் செல்கிறார் அல்லாஹ்வுடைய கோபம் இறங்குகிறது இரண்டு மலக்குகள் வருகிறார்கள் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் உடைய துணையோடு அவர்கள் சொன்னார்கள் யார் அல்ல மலையின் மலக்குகளை அல்லா இறக்கி இருக்கிறாள் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் போதும் இந்த இரண்டு மலைகளுக்கு இடையில் வைத்து தாயிஃப்பாசிகளை அல்லாஹ் அழைத்து விடுகிறான் அல்லாஹுடைய தூதரை தவிர இந்த உலகில் வேறு யாரும் இந்த பதிலை சொல்லி இருக்க முடியாது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல்லாஹு அழிகுவர் செல்ல அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களுடைய சந்ததியினர் இந்த லா இல்லா ஹல்லல்லாஹவை நோக்கி வருவார்கள் என்று தாயிஃப்புடைய ஊர் புறக்கணிக்கிறது மக்காவிற்கு வந்த மாத்திரத்திலேயே மக்காவாசிகள் வாசிகள் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களையும் பள்ளத்தாக்கில் இரண்டு ஆண்டுகள் ஒதுக்கி வைக்கிறார்கள் ஊரை விட்டு யாரும் அவர்களோடு பேசக்கூடாது யாரும் அவர்களோடு வியாபாரத்துடன் வைத்துக் கொள்ளக்கூடாது யாரும் அவர்களுக்கு உணவை கொடுக்க கூடாது யாரும் திருமண ஒப்பந்தம் அவர்களோடு செய்யக்கூடாது என்ன நிபந்தனைகளோடு அல்லாவுடைய தூதரும் தோழர்களும் ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள் அந்த இரண்டு ஆண்டுகள் அல்லாவுடைய தூதரும் அவருடைய நபித்தோழர்களும் பட்ட கஷ்டத்தை போன்று அவருடைய வாழ்வில் கஷ்டத்தை பார்த்திருக்க மாட்டார்கள் சிறுவர்கள் பால் இல்லாமல் கதறுவார்கள் அந்த மலைகளுக்கு பின்னால் அந்த குழந்தைகள் அழக்கூடிய பசையின் சப்தம் கேட்கும் சஹாபாக்கள் இளைதலைகளையும் ஆடுகளின் புழுக்கைகளையும் தங்களுடைய உணவாக சாப்பிட்டார்கள் இப்படி சோதனையின் காலம் கவலைகளால் உள்ளம் நிறைந்த காலம் அல்லாஹ் ஆலமீன் அல்லாவுடைய தூதருக்கு இறக்குகிறான் உங்களுடைய கவலைக்கு சோதிக்கப்பட்டீர்களோ அது போலவே உங்களுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட அந்த நபியும் சோதிக்கப்பட்டிருக்கிறார் எப்படி அவர் வாழ்வில் தன்னுடைய சோதனையில் வெற்றி கண்டார் படிப்படி வெற்றி கொள்ளுங்கள் முதலாவது பாடம் எம் வாழ்வை மாற்றக்கூடிய முதலாவது காரியம் அல்லாஹ் சோதிப்பான் இதை உணர்ந்தே ஆக வேண்டும் அல்லாஹ் மரணத்தையும் படைத்ததன் நோக்கமே உங்களை சோதிப்பதற்காகத்தான் சோதனையில் இருந்து யாரும் விதிவிலக்காக மாட்டார்கள் பாவிகள் மட்டும்தான் இந்த உலகத்தில் சோதிக்கப்படுவார்கள் என்றால் நபிமார்கள் ஏன் சோதிக்கப்பட்டார்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் இந்த பூமியிலேயே அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள் தான் என்று அல்லாஹ் சோதிப்பான் சோதனைக்காகத்தான் இந்த உலகம் சோதனைகள் இரண்டு உண்டு ஒன்று அல்லாஹ் கொடுத்து சோதிப்பான் இன்னொன்று அல்லாஹ் எடுத்து சோதிப்பான் அல்லாஹுடைய விதையை பொறுத்தவரை கொடுப்பதும் சோதனைதான் எடுப்பதும் சோதனைதான் சொல்லுங்கள் அல்லாவுடைய விதையை பொறுத்தவரை கொடுப்பதும் சோதனை தான் எடுப்பதும் சோதனை தான் ஆழமாக உள்ளத்தில் புதிய வைக்க வேண்டும் அல்லாஹ் செல்வம் சோதனை அல்லாஹ் கொடுக்கின்ற இழிவு அதுவும் சோதனை அல்லாஹ் கொடுக்கின்ற சுகம் அதுவும் சோதனை அல்லாஹ் கொடுக்கின்ற நோய் அதுவும் சோதனை இப்படி அல்லா உலகத்தில் எதை கொடுத்தாலும் எதை எடுத்தாலும்

அதே மனிதனை சோதித்தால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்வாதாரத்தை குறைத்து அவன் சொல்கிறான் இறைவன் என்னை விட்டான் என்று மனிதன் கேட்பதில்லை ஏன் சோதிக்கிறான் என்று எப்போது செல்வம் கிடைக்கும் போதோ கண்ணியம் கிடைக்கும் போதோ பதவி கிடைக்கும் போதோ அல்லாஹ் அறுக்கொடைகளைக் கொடுக்கும்போதோ அவன் கேட்க மாட்டான் ஏன் அல்லாஹ் எனக்கு இதை கொடுக்கிறான் என்று கேட்பானா கேட்பானா எப்போது கேட்பான் காசு குறைந்து விட்டால் சம்பளம் குறைந்து விட்டால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு விட்டால் உறவினர் யாராவது மரணித்து விட்டால் அவன் கேட்பான் ஏன் அல்லாஹ் எனக்கு மட்டும் இதை செய்கிறான் என்று மனிதா உனக்கு அல்லாஹ் கொடுத்தாலே அதுவும் அது போல்தான் அல்லாஹ் எடுத்தாளே அதுவும் அது போல்தான் இந்த இரண்டு நிலையிலும் நீ எப்படி நடக்கிறாய் என்பதை அல்லாஹ் பார்க்க விரும்புகிறான் கொடுக்கும் போது அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறாயா எடுக்கும் போதும் அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறாயா என்று அல்லாஹ் பார்க்க விரும்புகிறான் அவர்களுடைய வாழ்வை கவனியுங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டது நபி யூசுஃபுக்கு ஆரம்ப காலத்தில் யார் அவர்கள் நபியுடைய மகன் நபியுடைய மகன் நபியுடைய மகன் இப்ராஹிம் அலி அவருடைய மகன் யார் அவர்களுடைய மகன் யார் யாக்கூப் யாக்கூபுடைய மகன் யார் யூசுப் அல் கரை விபுணு கரை விபுணு கரை விபுணு கரை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வார்கள் கண்ணியமானவரின் மகன் கண்ணியமானவர் கண்ணியமானவரின் மகன் கண்ணியமானவர் கண்ணியமானவரின் மகன் நபி யூசுப் என்று சொல்வார்கள் நபிமார்களின் வம்சத்தில் பிறக்கிறார் ஒரு நபியின் குழந்தையாக எவ்வளவு பெரிய அருள் பதினோரு சகோதரர்கள் தனக்கு தந்தையின் நேசம் தன் மீது அழகான குணத்தோடு அழகோடு என் அழகு மெஹராஜுடைய பயிரத்தில் நான் பார்த்தேன் அல்ல அவன் படைத்த அழகில் பாதையை நபி யூசுஃபுக்கு கொடுத்திருந்தான் அவ்வளவு அழகு அந்த அழகை அல்லாஹ் கொடுத்தான் குடும்பத்தை கொடுத்தான் கண்ணியத்தை கொடுத்தான் கொடுத்ததை அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களிடம் இருந்து நீக்குகிறார் எந்த குடும்ப உறவு எந்த நபியின் மகன் என்பது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அருக்கொடையோ அந்த தந்தையை விட்டு அல்லா பிரித்தார் நபி யூசுஃபை சகோதரர்களுடைய நேசத்திற்கு இயங்கினார்கள் பிரித்தார் அல்லாஹ் கிணற்றில் தூக்கி வீசப்பட்டார்கள் ஒரு நபி கிணற்றில் கிழில் வரக்கூடிய வழிபோக்கர்கள் வியாபாரிகள் இவர்களை சந்தையில் விற்போம் என்று சகோதரர்களிடத்திலே விலை பேசி ஒரு கிரயத்திற்கு மதிப்பில்லாத காசிற்கு நபி யூசுப் சகோதரர்களாலே விற்கப்படுகிறார் அவர்களுடைய கண்களுக்கு முன்னால் ஒரு குழந்தை எப்படி ஏற்றுக்கொள்ளும் மிசிற்கு அழைத்து செல்லப்பட்டு சந்தையில் ஒரு நபி அடிமையாக விற்கப்படுகிறார் இந்த அடிமையை விளக்கி வாங்குபவர் யார் என்று அல்லாஹ் ஒரு ஆலமீன் மந்திரியாக இருக்கக்கூடியவருக்கு வாய்ப்பை கொடுக்கிறார் நபி யூசுஃபை வளர்ப்பதற்கு மனைவி இடத்திலே கொண்டு சென்று சொன்னார்கள் இவரை கண்ணியப்படுத்துவோம் எமக்கு வேலையாளாக பயன்படுத்துவோம் எம்முடைய மகனாக கூடிய இவர்களை வளர்ப்போம் என்று தன்னுடைய மனைவிக்கு அறிமுகப்படுத்தி யூசுஃபை தன்னுடைய வீட்டில் சேர்த்தார்கள் எந்த வீட்டில் சேர்க்கப்பட்டாரோ அந்த வீட்டிலேயே அல்லாஹ் சோதித்தான் தவறான இச்சைக்காக அழைக்கப்பட்டார்கள் நீண்ட நினைவு சம்பவம் அதற்கு பிறகு சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் சம்மதிக்காததால் சிறையில் நபியை அல்லாஹ் தள்ளினான் ஒரு சிறைச்சாலையில் ஒரு நபி பல ஆண்டுகள் உதவி கேட்டும் மறுக்கப்பட்டது அது அதற்கு பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பல வழிகளில் நபி யூசுஃபை சோதித்தான் மீண்டும் அல்லாஹ் கண்டியத்தை கொடுத்தான் இழந்தவை மீண்டும் கொடுத்தான் அந்த அரசவையிலேயே ஒரு அமைச்சராக ஆகக்கூடிய வாய்ப்பு எந்த சகோதரர்கள் விரட்டினார்களோ அந்த சகோதரர்களை உதவிக்காக கையேந்தி அவர்களுக்கு முன்னால் நிற்கும்படி அல்லாக்கினான் இப்படி எல்லா சோதனைகளையும் அல்லாஹ் நபி யூசுஃபுக்கு கொடுத்தான் இந்த எந்த சோதனையிலும் நபி யூசுப் அல்லாஹ் எனக்கு இதை செய்கிறான் என்று கேட்கவில்லை ஏன் இது அல்லாஹ் படைத்த உலகம் இது அவனுடைய விதையின்படி இணைக்கக்கூடிய உலகம் இதில் எதை அவன் நாடுகிறானோ அதை செய்வான் எதை அவன் நாடவில்லையோ அதை செய்ய மாட்டான் ஏன் என்று கேட்கக்கூடிய உரிமை இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எந்த படைப்பிற்கும் கிடையாது அதே வாழ்க்கை நபி ஒப்பிடுங்கள் முகமது ரசூ அலி வசல் கண்ணியத்தோடு வாழ்ந்தவர்கள் மக்காவுடைய வீதிகளில் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நபித்துவம் நபித்துவத்தை வெளிப்படுத்திய உடன் சோதனை ஆரம்பிக்கிறது பெற்ற கண்ணியம் இழக்கப்படுகிறது சேர்த்து வாழ்ந்த உறவுகள் வெறுக்கிறார்கள் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறார்கள் பசியால் வறுமையால் நபி வாடுகிறார்கள் அபு தாலிபின் மரணம் மரணம் அதை விட மேல் அல்லாவுடைய தூதருக்கு ஏழு குழந்தைகள் அந்த ஏழு குழந்தைகளில் அல்லாவுடைய தூதர் உயிரோடு வாழும் போது ஆறு குழந்தைகளும் மரணம் ஆறு குழந்தையையும் இறங்கி தன்னுடைய கரத்தால் அடக்கம் செய்திருக்கிறார்கள் சோதனை இது ஒரு குழந்தையின் பெற்றோரிடத்தில் சென்று பாருங்கள் துடித்து விடுவார்கள் இவ்வளவு சோதனை தன்னை ஏற்றுக் கொண்ட எல்லோரும் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் விரட்டப்படுகிறார்கள் சொந்த ஊரை விட்டு இன்னொரு ஊர் பத்து இழந்த வெற்றியை எல்லாம் மீண்டும் கொடுக்கிறார் எதை கொடுக்கிறது இந்த பாடம் எதை கொடுக்கிறது இந்த பாடம் அல்லாஹ் ஒருவரை சோதித்தால் உணர்ந்து கொள்ளட்டும் அல்லாஹ் அவரை தயார்படுத்துகிறான் ஒரு வெற்றியின் பாதைக்காக என்று சோதனை வருவது வெற்றியின் அடையாளம் சோதிக்கப்படும் சமூகம் நன்மையில் நிலைத்திருந்தால் அதனுடைய கூலி இறுதியில் வெற்றி அது பலருக்கு புரிவதில்லை உலகில் ஏன் முஸ்லிம்கள் சோதிக்கப்படுகிறார்கள் ஏன் உலக நாடுகளில் முஸ்லிம்கள் சிறுமைப்படுத்தப்படுகிறார்கள் ஏன் கொல்லப்படுகிறார்கள் என்ற கேள்விகளுக்கெல்லாம் விடையை நீங்கள் தெரிய வேண்டும் என்றால் இதுவெல்லாம் வெற்றியின் பாதை வெற்றியை நோக்கி இந்த சமூகம் செல்கிறது என்பதற்கு அடையாளம் உடன்படிக்கை நீங்கள் அறிந்திருக்கலாம் அத்துணை ஆண்டுகளுடைய போராட்டத்திற்கு பிறகு நபியும் நாலாயிரம் தோழர்களும் தான் பிறந்து வளர்ந்து அல்லாஹுடைய ஊரை நோக்கி செல்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தடுக்கப்படுகிறார்கள்ிப்பதற்கு ஒரு நபி தடுக்கப்படுகிறார் தடுப்பால் அல்லாஹ் அல்ல வேண்டும் அப்போது உடன்படிக்கை தயாராகிறது மக்கா வாசிகளுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எழுதப்படுகிறது உடன்படிக்கையில் முகம்மது மக்கா குரைஷிகளுக்கும் எழுதப்படும் உடன்படிக்கை என்று அவர் சொன்னார் மக்கா வாசிகளிடம் வந்தவர் ரசூலுல்லா என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டால் ஏன் பிரச்சனை முகமது ரசூலுல்லா என்று நாங்கள் அங்கீகரிக்கவில்லை இதை அழித்து விட்டு முகமது அப்துல்லா என்று எழுதுங்கள் அப்துல்லாவின் மகன் முகமது அதுதான் எங்களுக்கு தேவை அலியவர்களை பார்த்து ரசூலுல்லா சொன்னார்கள் அலியை அதை அழித்துவிட்டு எழுது அழி சொன்னார்கள் ஒருபோதும் ரசூலுல்லாவை நாங்கள் அழிக்க மாட்டோம் என்று ரசூலுல்லா கேட்டார்கள் எங்கே இருக்கிறது இந்த வார்த்தை கை காட்டப்பட்டது அதை அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய கரத்தால் அளித்தார்கள் அதற்கு பிறகு எழுதப்பட்டது முகமது பின் அப்தில்லா அவர்களிடமிருந்து குறைசிகளுக்கு எழுதப்படும் உடன்படிக்கை என்று இந்த ஆண்டு இங்கே நுழைய கூட அடுத்த ஆண்டு நுழைவதற்கு வாய்ப்பு அதுவும் சில நாட்கள்தான் இனிமேல் மக்காவில் இஸ்லாமை ஏற்று வந்தால் அவர் திரும்ப அனுப்பப்பட வேண்டும் எங்களை நோக்கி ஒருவர் வந்தால் திருப்பி அனுப்பப்பட மாட்டார் எல்லாம் நடக்கிறது உடன்படிக்கை முடிந்தவர்கள் எடுத்துச் செல்லும் போது அமரவர்கள் சட்டையை பிடித்து கேட்டார்கள் விட்டுக் கொடுத்து போக வேண்டும் இதோ வாழ் போராடுவோம் சொன்னார்கள் முடியாது என்ன முடியாது என்ன எல்லா நபித்தோழர்களும் நபியின் கட்டளையை ஏற்பதற்கு தாமதமாகிறது இவர்கள் என் மீது கோபித்தாலும் நீ என் மீது கோபத்தோடு இல்லை என்றால் பற்றி எனக்கு இல்லை அவர் அவர்கள் திரும்பச் செல்லும் போது அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான் மக்கா மதினாவை நோக்கி அந்த மக்காவுடைய அந்த சோதனைக்கு பிறகு அல்லா தெளிவான வெற்றியை நம்பிய உங்களுக்கு அளிப்பான் உடன்படிக்கையில் தாழ்வோடு திரும்பிச் செல்கிறார்கள் அல்லா வெற்றியின் வசனத்தை இறக்குகிறான் அமரவர்கள் ஓடி வந்து கேட்டார்கள் அல்லாவுடைய தூதரை நடந்த உடன்படிக்கை வெற்றியா இந்த சோதனைக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசு அடுத்த ஆண்டு நுழைவோம் மக்காவை சொந்தமாக்குவதற்கு உம்ராவிற்காக செல்லுகிறீர்களே இது போதாது நபியே இன்னும் சோதனை இருக்கிறது அதை ஏற்றுக் கொள்ளுங்கள் அல்ல இந்த இரண்டு ஹரமுடைய ஹலீஃபாவாக உங்களை மாற்றுவார் இதைத்தான் நபி யூசுபின் வரலாறு எமக்கு பாடத்தை கொடுக்கிறது இன்றே வெற்றி பெற வேண்டும் இன்றே சோதனை நீங்க வேண்டும் இன்றே பிரச்சனை நீங்க வேண்டும் என்று ஒருவன் நினைத்தால் நடக்காது நபி நூ தன்னோடு சில நபர்களை சேர்ப்பதற்கு ஈமானை ஏற்றி கொண்டவர்களாக ஆக்குவதற்கு அவர்களுக்கு தேவைப்பட்ட ஆண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் சோதனையில் சோதனையிலிருந்து தப்பிப்பதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி அந்த முயற்சியின் வெற்றி அவர்களுடைய மரணம் வரை நீடித்தது இப்ராஹிம் சோதிக்கவில்லை அல்ல அவனுடைய நண்பரை நெருப்பு குண்டத்தில் வீச வைத்து சோதித்தான் மனைவியை இன்னொரு அரசன் தீண்டக்கூடிய கூடிய அளவிற்கு சோதித்தான் தன் மகளையும் மகளையும் மக்காவில் விட்டுவிட்டு திரும்ப வாருங்கள் என்று கட்டளையிட்டால் தான் பெற்ற மகனை இப்ராஹிமே உன் கடத்தல் அறு என்று கட்டளையிட்டான் இத்துணை சோதனைகளுக்கு பிறகுதான் அல்லாஹ் ரபுல்லாலின் இப்ராஹிமுடைய சந்ததிகளை மக்காவில் வாழ வைத்தான் நபிக்கு மக்காவின் வெற்றியை உணர்வதற்கு இருபத்தி மூன்று ஆண்டு காலம் தேவைப்பட்டது இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தி இரண்டு ஆண்டு காலங்கள் அது போல்தான் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த இருபது வயதில் சோதனையா இருபத்தி நான்கு வயதில் சோதனையா இந்த வயதில் ஏழ்மையா இந்த வயதில் எதை தொட்டாலும் வெற்றி இல்லையா கவலைப்படாது முயற்சியில் தொடர்ந்திரு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உனக்கண்டு ஒரு நியதியை வைத்திருப்பான் பொறுமையோடு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் பாவங்களை விட்டு விடுபட்டிருந்தால் நீ எண்ணி பார்க்காத வெற்றியை அல்லாஹ் தருவான் ஃபின்மஅல் அஸ்ரி யஸ்ரா இன்மஅல் அஸ்ரி யஸ்ரா துன்பத்தோடு இன்பம் வரும் நமக்கு தெரியாது துன்பத்தோடு இன்பம் வரும் அந்த துன்பத்தை சகித்தால் அந்த கதரை ஏற்றுக் அல்லாஹ்வுடைய அல்லாவுடைய இதை நான் பொருந்திக் கொள்கிறேன் ஆனால் அல்லாஹ் எனக்கு கொடுத்த வாய்ப்பு முயற்சி அதை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் என்று அவனுடைய பாதையில் நிலைத்திருந்தால் அது போதும் அவனை வெற்றி அடைய செய்வதற்கு கண்ணியத்துக்குரியவர்களே இதைத்தான் நபி யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை எமக்கு பாடமாக கொடுக்கிறது எந்த இன்பம் வந்தாலும் எந்த துன்பம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு பொறுமையோடு சகித்திருந்து முயற்சியை மட்டும் தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டே இருந்தால் அதுதான் வெற்றியை அடைவதுடைய பாதையை தவிர தோல்விதான் வருகிறது இனிமேல் நான் முன்னேறி என்ன செய்யப் போகிறேன் எனக்கென்றால் நான் எதை கொடுத்தார் இனிமேல் எதை கொடுக்கப் போகிறான் என்று நம்பிக்கை இழந்து வாழ்பவர்களுக்கு இந்த பாடம் பொருந்தாது அல்லாஹ் ரபுல் புரியக்கூடிய வாய்ப்பை எமக்கு தருவானாக